ஆதிபராசக்தி அருள் தரு மீனாட்சி.
ஆதிபராசக்தி அருள்தரும் மீனாட்சி, ஆதிபராசக்தி அருள்தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி காணவோர் திருக்காட்சி, காஞ்சியில் காமாட்சி காணவோர் திருக்காட்சி, ஓங்கார நாதமீது,
ஓங்கார நாதமிது.
ஆங்கார நடை மாற்றி அன்பென்னும் சுவையூட்டி, ஆங்கார நடை மாற்றி அன்பென்னும் சுவையூட்டி, பாங்கார வளமூட்டி பைந்தமிழ் இசை மாற்றி, பாங்கார வளமூட்டி பைந்தமிழ் இசை மாற்றி, ஓங்கார நாதமீது.
ஓங்கார நாதமிது தெய்வ உலகாலும் கீதமிது. ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாய் அம்மா, இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாய் அம்மா, இசை பாடி மகிழ்ந்திட எமக்களித்தாய்.
இயலிசை நாடகம் தலை கொடுத்தாய் அம்மா, இசை பாடி மகிழ்ந்திடு கலை கொடுத்தாய்.
இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாய் அம்மா, இசை பாடி மகிழ்ந்திட எமக்களித்தாய். அனுதினம் உனை பாட
தாயே
அம்மா, அனுதினம் உனை பாட அரவணை தாயம்மா, அனுதினம் உனை பாட அரவணை தாயம்மா, அன்பு மகள் என்னை,
அன்பு மகள் என்னை
அன்பு மகை என்னை ஆதரிப்பாயம்மா, அன்பு மகை என்னை ஆதரிப்பாயம்மா, ஓங்கார நாதமிது.
தெய்வ உமையாலும் கீதமிது அன்னை கதவடிவோம் நாதமிது நாதமிது நாதமிது.
திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், எனது உயரட்டும், வரமருளும் ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
திக்கட்டும் உலக புகழ் பரவட்டும் எனது நிலை உயரட்டும் அருந்து செல்வோங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், எனது உயரட்டும், வரமருளும் ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது, ஓங்கார நாதமிது, ஓங்கார நாதம் இது. அருமை அருமை அருமையான பக்கம் இல்லையா பெட்டிக்காரனே? நல்லா இருக்கீங்களா?
ஆமாங்க, அருமையா இருக்கணும்.
நல்லா இருக்கீங்க. மிருதங்கரப்பா நல்லா இருக்கியா?
ம்,
பரவாயில்லனே. அப்படிலாம் இருந்தா இன்னைக்கு என்ன சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம் இல்லையா?
ஆமாமா, ஆமாங்க,
உண்மையாலுமே அப்படிலாம் இருந்தாலும் அடே அப்பா கட்டுக்கடங்காத கும்பல் இல்லையா?
சரி, கண்டிப்பா கண்டிப்பா, அருமையான.
பார்க்கவே எப்படி இருக்கு? கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு இல்லையா?
ஆமா,
ரொம்ப மனசுக்கு நிறைவா இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும், எவ்வளவு ஒரு மன கஷ்டம் இருந்தாலும், அதாவது வரும் பொழுது எவ்வளவு மழை, எவ்வளவு ஒரு கஷ்ட சூழ்நிலையை தாண்டி வந்திருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்த உடனே மனசு எப்படி இருக்கணும்?
ம், இருந்தாலும் ஆமா ஆமா, உண்மையாலுமே ஆமா, நிறைய மகிழ்ச்சியா இருந்துச்சு உண்மையாலுமே.
மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும்ல. காரணம் என்ன?
என்ன என்ன?
முக்கியமான மூன்று காரணம். முதல் காரணம் மக்களுடைய ஆதரவு இல்லையா?
ஆமா, ஆதரவு கண்டிப்பா.
நம்ம ஊர்ல அதிகமாவே இருக்கு, அருமையா இருக்கு, மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பாக,
அதாவது மக்களுடைய ஆதரவு இருந்தா மட்டும்தான் இந்த இடத்துல நமக்கு தொழில் பண்ண ஆர்வமா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
அதுதானே உண்மை.
ஆமா, என்ன?
இரண்டாவது காரணம் என்னன்னு கேட்பீங்க, அருமையான சவுண்ட் சர்வீஸ். அதாவது என்ன ஜெயமா?
கண்டிப்பா. இல்லைங்க, முருகன் பாண்டி.
முருகன் பாண்டி அருமையான சவுண்ட் சர்வீஸ் இல்லையா?
ஆமா
அதாவது ஒலிபெருக்கி நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம பேரும் புகழ் வாங்க முடியும்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதானே உண்மை.
ஆமா,
இந்த மைக் செட், இந்த மைக் செட்டோட பெருமை எங்க சொல்லுவோம்?
எல்லா பக்கமும் சார்.
நாளைக்கு போற ஊர்ல கண்டிப்பா சொல்லுவோம்.
கண்டிப்பா.
நேத்து போன மைக் செட் என்ன தெரியுமா?
ஆ ஆ சரி.
பாண்டிமணி. அதாவது பாண்டிமணின்ற உண்மையாலுமே அருமையா இருந்துச்சு, மனசுக்கு ரொம்ப நிறைவா இருந்துச்சு.
ஆ
இன்னைக்கு அதே மாதிரி அருமையா அமைச்சிருக்காங்க இல்லையா?
கண்டிப்பா.
அவங்களுக்கு மொத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மூன்றாவது காரணம் என்னன்னு கேட்பீங்க.
ஆமா. என்னங்க?
மூன்றாவது காரணம் பக்க மேளங்கள்.
ஆமாமா.
பக்க மேளங்கள் பக்காவா அமைஞ்சா மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம பேரு புகழ் வாங்க முடியும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அப்படிலாம் இருந்தாலும் பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மதிப்புக்குரிய நாடக ரசிகர்களுக்கும் பள்ளி மாணவ செல்வங்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் இவ்விழாவினை சிறப்பித்து தரும் அத்தனை அன்புள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் எனது நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் வெள்ளையம்மாளின் முடிசாய்ந்த வணக்கம் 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 பல.
ஆ
அப்படிலாம் இருந்தாலும் கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்று இல்லையா?
ஆமாங்க, கண்டிப்பா.
நம்ம கற்றதெல்லாம் எவ்வளோ கையளவு கூட இல்லை, கடுகளவுன்னு தான் சொல்ல முடியும் இல்லையா?
இல்ல. ஆமா ஆமா ஆமா,
கற்றதை சொல்லிவிட்டு கல்லாததை கற்றுக்கொண்டு விட்டு, அதாவது என்னைக்குமே நல்லதை மட்டும்தான் இந்த இடத்துல சொல்லுவோம் இல்லையா?
கண்டிப்பா.
கண்டா கடம்பா கதிரோட சொல்லுவோம். அந்த ஆறுபடை எப்படி வணங்க வணங்கிவிட்டு அது சீக்கிரமா கதைக்கு போயிருவோமா?
ஆ
என்ன காலதாமதம் அடுத்த கேடு இல்லையா?
கண்டிப்பாக. காரியத்துக்கு கண்டிப்பா கண்டிப்பா.
போயிருவோமா?
ஆ
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு சேதியை நான் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு சேதியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தானம்மா. கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தானம்மா. பன்னிரு கையால் வாரி அணைத்து பண்பாட சொன்னானம்மா, பண்பாட சொன்னானம்மா. செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். கொஞ்சம் குமரனின் அழகிய மடியில் தலை சாய வரலாமா? கொஞ்சம் குமரனின் அழகிய மடியில் தலை சாய வரலாமா? குங்குமம் சிவந்த கோவை இதழில் ஒன்றேனும் தரலாமா? ஒன்றேனும் தரலாமா? செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். அப்படின்னா இருந்தாலும் பெட்டிக்காரனே, நான் யாரு, எதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்?
ஆமாங்க. அம்மா. கண்டிப்பா.
அதாவது காரணம் இல்லாம எந்த இடத்துக்கு எந்த ஒரு இடத்துக்குமே செல்ல மாட்டோம் இல்லையா?
ஆமா.
எதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், யாரை பாக்குறதுக்கு வந்திருக்கேன், என்னுடைய பெயர் என்ன, ஊர் என்ன எடுத்து சொல்லணும் இல்லையா?
ஆமா. கண்டிப்பா சொல்லிடுவோம்.
சொல்லிடுவோமா? அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் எனது ஊர்.
சரி.
மலைச்சாமிக்கும் மலையம்மாளுக்கும் ஏழு அண்ணம்மா கூட பிறந்தாங்க இந்த வெள்ளையம்மா.
சரி.
என்னுடைய ஏழு அண்ணம்மார்களும் எனக்காக ஏழு மெத்தை அரண்மனை அமைத்துக் கொடுத்து நாள் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வருகிறார்கள்.
ம். சரி. ஆ. சரி.
எப்படி வளர்த்து வருகிறார்கள்?
எப்படி?
நாள் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வருகிறார்கள் இல்லையா?
ஆ. ஆமா.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண் பிள்ளை இல்லைன்னு சொல்லி வரத்திலையும் தவத்திலையும் பெற்றெடுத்து கொண்டதுனால, அதாவது ஏழு பேருக்கு இல்லையே ஒரே பொம்பளை பிள்ளைன்ற காரணத்தினால எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு பொண்ணோ பொருளா இருக்கட்டும், நான் கேட்ட உடனே என்னுடைய அண்ணன்மார்கள் ஏழு பேரும் என்னுடைய தாய் தந்தை என்னை எப்படினாலும் சீரு சரமா என்னை வளர்த்து வருகிறார்கள்.
என்னம்மா? ஆமா. ஆமா. சரி. ஆமா. ஆமா. ஆ. ஆமா.
எடுத்து சொல்லணும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
சொல்லிடுவோமா?
ஆ.
நதியோரம் பிறந்தேன், கொடி போல வளர்ந்தேன், மழையோடும் வெயிலோடும் மனம் போல் நடந்தேன். நதியோரம் பிறந்தேன், கொடி போல வளர்ந்தேன், மழையோடும் வெயிலோடும் மனம் போல் நடந்தேன். ஒரு உறங்காத கண்களுக்கு ஒளி கொண்டு மையலேறி கலங்காம காத்திருப்பேன், கை பிடிக்க வருவா அன்னைக்கு உன்னை தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் வரம்பு மேனி வாடுதே, இந்த அன்னக்கிளியே உன்னை தேடுதே. கனவோடு சில நாள் நினைவோடு சில நாள் உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள்.
ஓடு சில நாள் நினைவோடு சில நாள் உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள்.
கனவோடு சில நாள் நினைவோடு சில நாள் உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள். மழை பெஞ்சா மழை பெஞ்சா வித விதத்து நாத்து நட்டது கருதறுத்து போரடிக்க போற மாமி பொழுதிருக்க வருவான்.
அன்னக்கிளி உன்னை தேடுகிறேன்,
ஆறு மாசம் ஒரு வருஷம் வரம்பு மேனி வாடுதே.
ஏ அன்னக்கிளி உன்னை தேடுகிறேன்.
நதி என்றால் அங்கே கரையுண்டு காவல், கொடி என்றால் அதை காக்க மரமே காவல். நதி என்றால் அங்கே கரையுண்டு காவல், கொடி என்றால் அதை காக்க மரமே காவல். புள்ளி போட்ட புள்ளி போட்ட ரவுக்காரி புளியம்போ சேலக்காரி நெல்ல விற்க போகையிலே யாரோ ஒன்றன் கவலடி அன்னக்கிளியே ஒன்ன தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் வரம்பு மீறி வாடுதே, இந்த அன்னக்கிளியே உன்னை தேடுதே, இந்த அன்னக்கிளியே உன்னை தேடு. இப்படியெல்லாம் என்னுடைய அண்ணன் சீர சிரமமா வளர்த்து வந்தாலும் நான் சின்ன வயசுல இருந்து பள்ளிக்கூடமே போறதில்ல.
சரி. ஆமா. சரி.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, படிச்சு பாலா போகிறத விட, அதாவது தனாலனே
என்னம்மா? ஆமாமா. ஆ ஆமா.
இருந்தாலும் இன்னைக்கு இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம்?
ஆ எதுக்குமா?
எதுக்கு வந்திருக்கோம்?
ஆ இல்ல சரி,
அதாவது தனாலே முன்னொரு காலத்துல நடந்த கதைய எடுத்துக்காட்டா இந்த இடத்துல சொல்றதுக்கு மட்டும்தானே நம்ம வந்திருக்கோம்.
ஆ சரி. ஆமா.
என்னைக்குமே தவறு ஒருபோதும் சொல்ல மாட்டோம்.
ம்.
நல்லதை மட்டும்தான் இந்த இடத்துல சொல்லணும், கெட்டது சொல்ல மாட்டோம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி.
அதாவது இந்த கதை நடக்கும்பொழுது அப்ப என்ன இல்ல, கல்வி இல்ல, விவசாயம் அப்போ ரொம்ப முக்கியம்.
கல்வி இல்லை. ஆமா ஆமா,
இப்ப என்ன முக்கியம்? கல்வி ரொம்ப முக்கியம் இல்லையா?
கல்வி எப்பவுமே
ஆமா.
அழியாத செல்வம் என்ன சொல்லுவோம்?
கல்வி செல்வம் தான்.
கல்வி செல்வம் தானே முக்கியம்.
ஆமா
அதாவது நம்ம வந்தோமா
ம்.
ஆமா
கதையை சொன்னோமான்னு போயிடணும்.
சரி.
இந்த இடத்துல அதெல்லாம் விட்டுட்டு போயிடணும் இல்லையா?
ஆமா.
சின்ன சிறுசுங்க நேற்று நாடகத்துக்கு வந்தவங்க அப்படின்னா சொன்னாங்க, வீட்டுல போய் அடம்பிடிக்க கூடாது இல்லையா?
ஆ சரி. ஆமா ஆமா
யாரு பேர் கேட்டு போவோம்? இவர் பேர் தானே கேட்டு போவோம்.
ஆமா.
அப்படியா? அடேங்கப்பா.
ஆ என்ன?
அப்பெல்லாம் இருந்தாலும் அழியாத செல்வம் என்ன சொல்லுவோம்? கல்வி செல்வம் அழியாத செல்வம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த கதையை மட்டும் இந்த இடத்துல சொல்லிட்டு நம்ம போயிடணும்ல.
ஆமா.
எதனால சொல்ல வர்றேன் எப்படின்னா, படிச்சு பாழா போகிறத விட
எதனாலம்மா?
சரி.
ஆமா
ஆடு மேய்ச்சி ஆளாகிறதுல எங்க போயிருவேன்?
எங்கம்மா போற?
வெள்ளமலை காட்டுக்கு வெள்ளாடு ஓட்டிட்டு போறது வழக்கம்.
சரி.
அந்த காட்டுக்குள்ளதான் என்ன ஒரு அதிசயம் நடந்துச்சு.
என்ன அதிசயம்?
என்ன அதிசயம்னு கேட்டீங்கன்னா, அஞ்சு வயசு அறியாத பருவம், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கையில வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி ஒருத்தர் வேட்டைக்கு வர்றது வழக்கம்.
ஆ சரி. சரி. ஆ சரி.
வேட்டைக்கு வந்தாரா?
வந்தாரா?
வந்த வேலை என்ன?
வேட்டை ஆடணுமா?
வந்தோமா, வேட்டை ஆடணுமா, வீட்டுக்கு போகாம எதற்காக என்னைய பார்க்கணும்?
ஆ சரி. ஆ எதுக்காக வந்தாரு?
ஆமா.
என்னைய பார்த்தது மட்டும் இல்லனே, என்
சரி.
சரி.
பக்கத்துல வந்து என் பக்கத்துல வந்து அடியே வெள்ளையம்மா ஒண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ வந்து சரி.
அடியில வெள்ளையம்மா.
அடியே வெள்ளையம்மா ஒண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை மனசார விரும்புறேன்.
ஆ ஆ சரி.
அதாவது அண்ணே, தன்னை தனியா நிக்கிற ஒரு பெண்ணுகிட்ட ஒரு ஆணோ ஒரு ஆணுகிட்ட ஒரு பெண்ணோ போய் மனசார விரும்புறேன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
சரி. ஆ எனக்கு அந்த அனுபவம் இல்லை மாமா. உனக்கு இருக்குதா?
அவருக்கு இருக்க சத்தியமா எனக்கு இல்ல.
உனக்கு இருக்குதா?
எனக்கு அது அது என்னன்னே தெரியாது.
உங்களுக்கு இல்ல.
ஆ ரைட்.
நேத்து போன மேடையில ஒரு சொன்னாரு, உள்ளூர் மேடைங்க சொல்ல மாட்டேங்கிறாரு.
என்னம்மா? இல்லம்மா, சத்தியமா என்னன்னு தெரியாது.
சத்தியமா இல்ல, ஏதோ மறைக்கிறீங்க.
இல்ல இல்லம்மா.
என் அனுபவத்தை இந்த இடத்துல சொல்றதுக்கு தானே நான் வந்திருக்கேன்.
ஆமாம்மா.
எனக்கு எப்படி தெரியுமா வந்துச்சு?
எப்படி?
கையும் ஓடுற காலும் ஓடுற திகச்சு போய் நிக்கிறேன். ஆனா
ஆ
சரி.
அவர் பார்க்க எப்படி தெரியுமா இருந்தாரு?
ஆ
எப்படி?
வேட்டைக்காரர் இல்லையா, கையில வில்லு வச்சு நிக்கிற கம்பீரத்தை பார்த்ததுமே
ஆ
சரி.
அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு.
சரி.
அதாவது பார்த்தவுடன் இருமனது ஒரு மனது ஆகிருச்சு.
ஆ
ஏமா பேரளவா
இல்ல.
ஏய், அழகு அழகு அழகு, அப்படி ஒரு அழகு.
பேர் அழகா?
அதாவது பார்த்தவுடன் இருமனது ஒரு மனது ஆகிருச்சுல,
ஆமாம்மா.
ஆ
எனக்கும் காதல் வந்துருச்சுல.
ஏம்மா?
அப்பெல்லாம் காதல் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
காதல்னா என்னம்மா?
ஆ அதான் கேட்கலான்னு பார்த்தேன்.
மைக்கே வந்து நான் பையனா அப்படி இருக்குது.
அது நல்லா ஓ மைக்கு நல்லா இருக்கு.
காதல என்னம்மா அவருக்கு இல்ல.
நடிக்கிறீங்களா? அதாவது உண்மையாலுமே அவர் தைரியசாலி ஆம்பளை தானே.
செம்ம.
என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பெல்லாம் காதல் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
ஒருத்தருக்கு சொல்லி விடுவாங்க,
ஆமா
சரி.
அந்த பிள்ளைய நான் விரும்புறேன்டா, கேட்டு சொல்லுடான்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, தூது சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
இப்ப எப்படி வந்துருச்சு காதல்?
எப்படி?
மாமா, உனக்கு காதல் வந்துருச்சா?
இன்டர்நெட் அளவுல வந்துருச்சு இல்லையா?
ஆமா.
வாட்ஸ்அப்பு, பேஸ்புக்கு, டியூட், அதாவது இப்பெல்லாம் ஆன்லைன்லயே பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி.
அந்த அளவுக்கு காலங்கள் மாறி போயிருச்சு இல்லையா?
ஒரு நிமிஷம் இரு. ஆ, சொல்லுமா.
இப்ப யாரு அது?
அதாவது அண்ணி, இப்போ உள்ள காதல் எப்படி இன்டர்நெட் அளவுல ஏதோ ஒரு சர்வ சாதாரணமா போயிருச்சு இல்ல?
சரி, எப்படிமா? சரி, எப்படி ஏற்பட்ட காதல்?
எங்க காதல் எப்படியாப்பட்ட காதல்? புனிதமான காதல், தெய்வீகமான காதல்.
ஏம்மா உங்க காதலை பத்தி. சரி.
அதாவது அறியாத பருவத்துல வந்த காதல் இல்லையா?
ஆமா ஆமா.
முகம் பார்த்து நேருக்கு நேரா கல்யாணம் பண்ணா ஒன்னதான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லாட்டி செத்து போயிரு செத்து போயிருவேன்.
சரி. யாரும்மா?
உங்களை இல்லைங்க, அவர் சொன்னார் இல்லையா?
ஆனா
சொன்னார் இல்ல, உண்மையாலுமே தைரியசாலி ஆம்பளை இல்ல, ஆம்பளை தானே.
சரி, நீங்க தான்மா தைரியம் உண்மையாலுமே.
அதாவது அண்ணே, எங்களுக்கு காதல் வந்துருச்சு இல்ல, உங்களுக்கெல்லாம் காதல் வந்துச்சுன்னா எங்க போவீங்க?
ஆமாம்மா, நாங்க அதை தெரிஞ்ச நாங்க எங்க உட்கார்ந்துருக்கோம்.
அப்படியா நடிக்கிறீங்க?
ஆமா.
உன் அனுபவத்தை சொல்ற. நாங்க எங்க தெரியுமா போனோம்? மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போனோம். எதற்காகன்னு கேட்டீங்கன்னா, வாழ்ந்தாலும் ஒருவராக வாழ்வோம், செத்தாலுமே இருவருமே ஒருவராக சாகணும்னு சத்தியம் பண்ணிக்கிட்டோம்.
சரி. சரி.
சத்தியம் பண்ண நாள்ல இருந்து யாரு கண்ணு பட்டுச்சோ, எவன் கண்ணு பட்டுச்சோ, இன்ன வரைக்கும் வெள்ளச்சாமியை பார்க்கவே இல்லை.
சத்தியமா? ஏம்மா வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா எவன் கண்ணு கொட்டுன்னு எல்லாமே.
உங்களை சொல்லுவானா ஊருக்கு?
ஆமா, மணியண்ணன் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
அதாவது உலக வழக்கு என்ன, கல்லடிக்கு தப்புனாலும் ஒரு சில கண்திஷ்டிக்கு தப்பவே முடியாது இல்லையா?
என்னம்மா கண்ணுக்கு? கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அது போல இன்ன வரைக்கும் வெள்ளச்சாமியை பார்க்கவே இல்லை.
சரி.
நானும் எப்ப வருவாரு வருவாரு வழி மேல விழி வச்சு காத்துக்கிட்டு இருக்கேன். உண்மையான காதலன் மேல தேடி வரும்ல நம்பிக்கையில அவரே நினைச்சு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வெள்ளையம்மா மனம் என்ற மேடையிலே வெள்ளச்சாமி வந்து காத்துக்கிட்டு இருக்கா.
ஆமா ஆமா
அவரே நினைச்சுக்கிட்டு இருக்கேன் இல்லையா? அவர் யார நினைச்சுக்கிட்டு இருக்காரோ அப்படிலாம் இருந்தாலும் இந்த வெள்ளையம்மாக்கு ஆசைப்பட்ட பொன்பொருள் என்ன?
ஆமா. ஆமா.
ஆசைப்பட்ட பொன்பொருள் என்ன?
என்ன?
என்னுடைய அண்ணன்மார்கள் ஏழு பேரும் என்னை எப்படியெல்லாம் வளர்த்து வருகிறார்கள் எடுத்து சொல்லணும் இல்லையா?
ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா சொல்லிடுவோம்.
சொல்லிடுவோமா? ஹலோ அண்ணே, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, எனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரம், அருப்புக்கோட்டை திருப்பத்தூரம் எனக்கு அச்சடிச்ச சாயச்சலே.
நான் ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்த நான் இலே கண்ணி வெள்ளையம்மா.
நான் இளைய கண்ணி வெள்ளையம்மா.
அருப்புக்கோட்டை எனக்கு திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, திருப்பத்தூரா அச்சடித்த எனக்கு சாயத்துண்டா.
திருப்பத்தூரம் திருப்பத்தூரம் அருப்புக்கோட்டை எனக்கு திருப்பத்தூரம் திருப்பத்தூரம் அச்சடித்த எனக்கு சாயச்சேரே.
திருப்பத்தூரா, திருப்பத்தூரா நான் ஏழு பேரா சண்டாளி உடன் பிறந்த, உடன் பிறந்த, உடன் பிறந்த இளைய கண்ணி சண்டாளி வெள்ளையம்மா.
உடன் பிறந்தேன் உடன் பிறந்தேன் ஏழு பேரு அடடா உடன் பிறந்தேன் உடன் பிறந்தேன் இளங்கொடி நான் சண்டாளி வெள்ளையம்மா.
உடன் பிறந்த, உடன் பிறந்த எனக்கு அருப்புக்கோட்டை, எனக்கு கருப்பு சேலை, கருப்பு சேலை, கருப்பு சேலை அச்சடித்த எனக்கு சாயச்சேலை.
கருப்பு சேலன் கருப்பு சேலன் அருப்பு கோட்டை எனக்கு கருப்பு சேலன் கருப்பு சேலன் அச்சடித்து எனக்கு சாயச்சேலன்.
கருப்பு சேலை, கருப்பு சேலை எனக்கு மெல்ல இல்ல ஐயா ரவிக்கைகளா, ரவிக்கைகளா விதவிதம்மா எனக்கு அரங்கலா.
ரவிக்கைகளாம் ரவிக்கைகளாம் மெல்ல மெல்ல எனக்கு ரவிக்கைகளாம் ரவிக்கைகளாம் விதவிதமா எனக்கு ஆடைகளாம்.
ரவிக்கைகளா, ரவிக்கைகளா எனக்கு பரட்ட நல்லோ ஐயா புளிய மரம், புளிய மரம் பந்தடிக்கும் எனக்கு நந்தவனம்.
புளிய மரம் புளிய மரம் பரத்த நல்ல எனக்கு புளிய மரம் புளிய மரம் பந்தாடும் வெள்ளையம்மா நந்தவனம் ஏழேலும்.
புளிய மரம், புளிய மரம் எனக்கு சுருட்ட நல்லோ ஐயா புளிய மரம், புளிய மரம் சூதாடும் எனக்கு தில்லைவானோ.
புளிய மரம் புளிய மரம் சுருட்ட நல்ல எனக்கு புளிய மரம் புளிய மரம் சூதாடும் வெள்ளையம்மா நந்தவனம்.
புளிய மரம், புளிய மரம் எனக்கு அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச, அரக்கு மஞ்ச, அரக்கு மஞ்ச அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்சள்.
அரக்கு மஞ்சள் அரக்கு மஞ்சள் அஞ்சு மஞ்சே சண்டாளி அரக்கு மஞ்சே அரக்கு மஞ்சே அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்சே.
அரக்கு மஞ்சள் அரக்கு மஞ்சள் எனக்கு கொத்த மஞ்சள் சண்டாளி குடகு மஞ்சள் குடகு மஞ்சள் கொள்ளிடத்து சண்டாளி சிவக்கும் மஞ்சள்
உலகு மஞ்சே உலகு மஞ்சே அடா கொத்து மஞ்சே சண்டாளி குடகு மஞ்சே உலகு மஞ்சே கொள்ளிடத்து வெள்ளையம்மா குளிக்கு மஞ்சே.
குடகு மஞ்சள் குடகு மஞ்சள் எனக்கு எள்ளு மஞ்சள் நல்லா இளைய மஞ்சள் இளைய மஞ்சள் இளைய மஞ்சள் இளைய கண்ணி சண்டாளி குளிக்கும் மஞ்சள்
இலகு மஞ்சள் இளைய மஞ்சள் ஏழு மஞ்சள் சண்டாளி இளைய மஞ்சள் இளைய மஞ்சள் இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்சள்.
இளைய மஞ்சள் இளைய மஞ்சள். இப்படியெல்லாம் என்னுடைய அண்ணன் மகள் என்னை சீரு சிறப்பும் வளர்த்து வந்தாலும் அஞ்சு மஞ்சள் அரக்கு மஞ்சள், கொத்து மஞ்சள் குடகு மஞ்சள், ஏழு மஞ்சள் இளைய மஞ்சள், இத்தனை இடத்து மஞ்சள் போட்டு குளிச்சு கோடாலி கொட்டை போட்டு தலை நிறைய இந்த மதுரை மல்லி வச்சு கருப்பு நிறத்துல சேலையை கட்டி வெள்ளையம்மா கோயிலுக்கு போனா எப்படி இருக்கும்?
சரி. ஆ சரி. ஆ சரி. ஆமா ஆமா. எப்படிங்க இருக்கும்?
எப்படியா இருக்கும்?
எப்படிமா இருக்கும்?
நான் கோடாலிதான் சண்டாளி கொண்ட போட்டு கொண்ட போட்டு கொண்ட போட்டு கோவிலுக்கே வெள்ளையம்மா போற பொண்ணா
கொண்ட போட்டு கொண்ட போட்டு கோடாலி கோடாலி கொண்ட போட்டு கொண்ட போட்டு கோவிலுக்கு வெள்ளையம்மா போற புள்ள.
கொண்ட போட்டு கொண்ட போட்டு எனக்கு மதுரை நல்லோ ஐயா மல்லிகையா மல்லிகையா மனமன்னம்மா எனக்கு மறிக்கொழுந்தான்
மல்லிகையாம் மல்லிகையாம் மரும நல்ல எனக்கு மல்லிகையாம் மல்லிகையாம் மரும நல்ல எனக்கு மறிக்கொடுத்தாம்.
மல்லிகையா மல்லிகையா. நான் சின்ன சின்ன சண்டாளி நடை நடந்து நடை நடந்து நடை நடந்து சீக்கிரமா வெள்ளையம்மா போற பொண்ணா
நடை நடந்து நடை நடந்து சின்ன சின்ன அடடா நடை நடந்து நடை நடந்து சீக்கிரமாய் வெள்ளையம்மா போற புள்ளே.
நடை நடந்து நடை நடந்து நடந்த நல்லோ சண்டாளி நடை கொள்ளுங்கோ நடை கொள்ளுங்கோ நாகமணி சண்டாளி ஓசையிடோ
நடை கொடுங்கும் நடை கொடுங்கும் நடந்த நல்ல வெள்ளையம்மா நடை கொடுங்கும் நடை கொடுங்கும் நாகமணி வெள்ளையம்மா ஓசையிடோ.
நடை கொள்ளுங்கோ நடை கொள்ளுங்கோ. நான் இருந்த நல்லோ வெள்ளையம்மா இடை கொள்ளுங்கோ இடை கொள்ளுங்கோ இடை கொள்ளுங்கோ இருபுறமே நாகமணி தலை வணங்கோ
இடை கொடுங்கும் இடை கொடுங்கும் ஏ இருந்த நல்ல அடாடா இடை கொடுங்கும் இடை
இடை கொள்ளுங்கோ இடை கொள்ளுங்கோ.
இருபுறமும் வெள்ளையமா ஓசையிடும்.
நல்லோ சங்காடி நடை கொள்ளுங்கோ, நடை கொள்ளுங்கோ.
நடைகளுங்கும் நடைகளுங்கும்
நாகமணி சங்காடி ஓசையோ.
அதை நடந்ததல்லோ வெள்ளையமா நடைகளுங்கும் நடைகளுங்கும் நாகமணி வெள்ளையமா ஓசையிடும்.
நடை கொள்ளுங்கோ, நடை கொள்ளுங்கோ. நல்லோ நிலை இடை கொள்ளுங்கோ, இடை கொள்ளுங்கோ.
இடைகளுங்கும் இடைகளுங்கும்.
இருபுறமே வனமணி தலைவனாங்கோ.
ஓ.